இன்றைக்கி வவ்வால் மீன் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். ஒரு மீன் முந்நூறுரூபா, நானூறுரூவா சொன்னாங்க, முந்நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கேன். இதை சும்மா அழகாக க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணி கட் பண்ண போகிறேன். கட் பண்ணி இன்றைக்கி வவ்வா மீன் ஃப்ரை வறுவல். ஏற்கனவே ஓரளவுக்கு ஸ்கேல்லாம் எடுத்து வச்சிட்டேன். ஒரு முக்கால் கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். கட் பண்ணுவோமா? இதுக்கான ஸ்பெஷல் கத்தி. இந்த கத்தியில் தான் பனங்காயை வெட்டுறது, மீனை கட் பண்ணுறது. கட் பண்ணி தேவையில்லாததெல்லாம் எடுப்போம். எடுத்துட்டு இப்போது முக்கியமானது இது. என்ன அழகாக வருது, சூப்பராக வருது. ஆச்சா, ஒரு பக்கம் சூப்பராக கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பக்கம் ஸோ மீனை சூப்பர் ரெண்டு பக்கம் கட் பண்ணியாச்சு. இப்போ வாலை கட் பண்ணிவிட்டு வாலை வாலையும் கட் பண்ணியாச்சு. இனிமேல் அழகாக துண்டு போட வேண்டியது தான். ஸோ இங்கே வச்சு லெஃப்டில் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். கேமரா அப்படி வச்சுருக்கிறதுனால ஆக்சுவலாக நான் ரைட்டில் தான் கட் பண்ணுறேன். எடுத்தாச்சு. தலை வந்து விட்டது. தலையை க்ளீன் பண்ணணும் இப்போ. இந்த தலையை க்ளீன் பண்ணுறது நிறைய பேருக்கு வராது. ஆனால் இந்த மீனில் தலையை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ மீன் நல்லா சூப்பராக கட் பண்ணியாச்சு. இப்போது இந்த தலையை இந்த மீனை பொறுத்தவரையில் இதை வரைக்கும் கட் பண்ணி ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். கொஞ்சம் கையை வச்சாலும் இந்த கத்தி கையை பதம் பார்த்துரும். அவ்வளோதான், தூக்கி போட்டுற வேண்டியது தான்.
ஐயோ, மூணு நிமிஷம் ஓடி போச்சே. இதை இரண்டாக இரண்டாக அரிஞ்சிட்டா முடிஞ்சு போச்சு. இது ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் ஆகிப்போச்சு வீடியோ. பரவாயில்ல. ஒரு துண்டு இது க குடல் இருக்கிற இடம், அதனால் அப்படி தான் இருக்கும். ரெண்டாவது துண்டு, மூணாவது துண்டு, நாலாவது துண்டு, அஞ்சாவது துண்டு, ஆறாவது துண்டு, ஏழு எட்டு துண்டு. அப்புறம் மேரினேட் பண்ணுவோம்.